வணக்கம். இன்றைய சொல் நிலத்தடி அல்லது பாதாளம். இதனுடைய மொழிபெயர்ப்பு underground. சொற்புணர்ச்சியை பார்ப்போம். நிலம் கூட்டல் அடி, அதாவது நிலத்திற்கு அடியில் இருப்பதால் அது வந்து நிலத்தடி, underground என்று பேர் வந்திருக்கக்கூடும். சொல்லின் சூழலை இப்போது பார்ப்போம். சிங்கப்பூரில் பெய்த கனமழை காரணமாக ஈஸ்ட் கோஸ்ட் பூங்கா நிலத்தடி நடைபா நடைபாதையில் திடீரென்று வெள்ளம் பெருகியதாக தெரிவிக்கப்பட்டது. Example, it was reported that the East Coast Parkway underground corridor was suddenly flooded due to heavy downpour in Singapore. கலைச்சொல் மற்றும் மொழிபெயர்ப்பு பெற்ற வளம் சொல்வழக்க ஏடு மற்றும் S G Translate Machine Translation Engine. மேலும் ஒரு குறிப்பு, பதினேழாம் தேதி நவம்பர் ஈராயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செய்தி செயலியில் இந்த பணுவல் ஒரு சஞ்சிகையில் வந்துள்ளது. நன்றி.